முதலில் நூலை அறிமுகப்படுத்த அழைப்பது, இவர் ஒரு எழுத்தாளர், ஆசிரியர், நாடக கலைஞர். போதை ஒழிப்பு பற்றிய நாடகத்தை பள்ளி மாணவர்களை வைத்து வெற்றிகரமாக இயக்கும் இயக்குனர், கவிஞர். வெளியே சென்று திரும்பும் போதெல்லாம் தெரியாமல் விதித்த சாணியை கழுவும் நேரத்தில் சமூகம் வாரி அடித்த தீண்டாமையையும் சேர்த்தே கழுவுகிறேன், நாற்றம் மட்டும் என்னை விட்டபாடில்லை என்ற வரிகளின் சொந்தக்காரர் தோழர் மரக்கா அவர்களை பேச அழைக்கிறேன்.
பிரிதொரு நாள் உடைந்தழ தோன்றினால் அருகில் வாருங்கள் என் நேச சொற்கள் உங்களை தேற்றும். எஸ்தர் ராணியுடைய வரிகள். புத்தகத்தை வந்துட்டு இப்போ திருப்பின உடனே முதல்ல எனக்கு கவிதை எழுதி பழக்கப்பட்டு கவிதை புத்தகங்களை வாசித்து அந்த கவிதை தான் என் கண்ணுக்கு முதல்ல பட்டுச்சு. ஸோ நேசத்திற்காக இயங்குகிற, நேசத்திற்காக ரொம்பவே வந்துட்டு ஏங்கி கொண்டிருக்கிற ஒரு சமூகத்தை சேர்ந்த ஒரு நபர் அப்படின்றதுனால அந்த கவிதை வந்துட்டு முதல்ல என்னுடைய உள்ளத்துக்குள்ளே வந்துட்டு ரொம்ப ஆழமாக ஊன்றிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன். என் பேர் மரக்கா சொல்லியிருப்பாங்க. நான் வந்து ஒரு திருநங்கை ஆசிரியர். ஒரு தனியார் பள்ளியில் வந்து தமிழ் ஆசிரியராக மேல்நிலை வகுப்புக்கு பாடம் எடுத்துகிட்ருக்கேன். எப்பவுமே வந்துட்டு இந்த மாதிரி புத்தக வெளியீட்டுக்கு கூப்பிட்டாங்கன்னா ஒரு ஒரு வாரத்துக்கு பத்து நாளைக்கு முன்னாடி புத்தகத்தை அனுப்பிட்டு அதை படிச்சுட்டு நம்ம பேச வேண்டியது இருக்கும். எப்பவுமே என்ன பண்ணுவேன்னா, அடுத்த பேசுகிறதுக்கு முந்தின நாள் தான் வந்துட்டு எடுத்து ஒரேடியாக நைட்டு படித்து முடிச்சுட்டு அந்த ஒரு சூட்டோட சூடு போய் நம்ம பேசுகிறது வழக்கம். ஸோ அந்த மாதிரி தான் நினச்சி வச்சுருந்தேன் நான். தோழர் உடனே இது பண்ணிவிட்டு படிச்சிட்டிங்களா தோழர் அப்படின்ட்டு கேட்டாங்க. கேட்கும் பொழுது, இல்லை தோழர் படிக்கணும், ஒரு ஒன்று ரெண்டு கதை தான் படிச்சிருக்கேன் அப்படின்னு. இல்லை தோழர், நீங்கள் வந்துட்டு ஒரே ஒரு குறிப்பிட்ட ஒரு கதையை ஒரு கதையை சொல்லி இந்த கதையை நீங்கள் படிச்சுட்டு வந்தால் நல்லாயிருக்கும் தோழர், எங்களுக்கு அது அதை பற்றி நீங்கள் பேசணும் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லும் பொழுது எனக்கு கொஞ்சம் விளங்குச்சு. ஓகே, இது வந்துட்டு ஏதோ நம்மளை பற்றின ஒரு கதையாக இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு நான் வந்துட்டு நினச்சேன். அதே மாதிரி தான் வந்து ஒரு அருமையான ஒரு கதை. இன்ன வரைக்கும் எனக்கு அந்த கதையோடு கூட வந்துட்டு நான் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். நான் பேசுறது கேட்குதா? குரல் க கிளாஸில் வகுப்பில் கத்தி கத்தி கொஞ்சம் தொண்டை வந்துட்டு கட்டியிருக்கு, மன்னிக்கணும். நிச்சயம் அப்படின்ற ஒரு தலைப்பில் வந்து ஒரு கதை அது. ஸோ நான் ப தலைப்பை பார்த்த உடனே நிச்சயம் நம்ம இதை படித்து தான் ஆகணும் அப்படின்ற ஒரு இதோட அந்த கதையை படிக்க ஆனால் ஒரு ரெண்டு மூணு வாட்டி படித்தேன் அந்த கதையை. முதல் வாட்டி படிக்கும் பொழுது வந்துட்டு வகுப்பில் இருந்து அந்த சத்தத்தோட, மாணவர்களோட சத்தத்தோடு அதை படிக்கும் பொழுது எனக்கு ஆரம்பத்தில் புரியல. நடுவில் வந்துட்டு அந்த கதையோடைய கரு வந்து புரிய ஆரம்பிக்கும் பொழுது ரொம்பவே சிறப்பாக இருந்துச்சு. ஓகே, இது வந்துட்டு இங்கே படிக்க வேண்டியது இல்லைன்ட்டு திரும்பவும் வீட்டுக்கு வந்து ஒரு ரெண்டு முறை வாசித்தேன்.
வாசிக்கும் பொழுது தான் வந்துட்டு எனக்கு வந்து என்ன இவங்க வந்துட்டு என் கூடவே ட்ராவல் பண்ணியிருக்கிறாங்க போல, என்னமோ வந்துட்டு ஒரு சிப்பு வச்சு என்னை வந்துட்டு மானிட்டர் பண்ணி இந்த கதையை எழுதியிருக்கிற மாதிரி எனக்கு ஒரு தோணல். தோழர் வந்து இல்லை என்ன எந்த திருநங்கையுடைய கூட ட்ராவல் பண்ணாங்க தெரியல, இந்த கதை வந்துட்டு அவங்களுக்கு எழுதணும்னு தோணியிருக்குன்னு எனக்கு தெரியல. ஒரு முதலாக வந்துட்டு நான் பாராட்டணும் அப்படின்ற ஒரு விஷயம் என்னன்னா, இந்த பொது சமூகத்தில் ஒடுக்கப்பட்ட சமூகமாக விளிம்பு நிலை மக்களாக நாங்கள் வந்துட்டு இந்த சமூகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிற நாங்கள் இலக்கியத்திலையும் வந்துட்டு நிறைய இலக்கியம் வந்துட்டு எங்களை படைக்கப்பட்டு தான் இருக்குது. குயர் இலக்கியம் சொல்லுவோம். திருநங்கைகளை சார்ந்த புத்தகமும் மாற்று பாலின பாலீர்ப்பு கொண்ட மக்களை சார்ந்த புத்தகங்களும் வந்துட்டு இயங்கிட்டு தான் இருக்குது. இப்போ நான் வந்து ரெண்டு புத்தகம் கவிதை புத்தகம் வெளியிட்டிருக்கிறேன், மூணாவது புத்தகம் எழுதிட்டுருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு பதிப்பகம் வச்சு நான் நடத்திட்டு வரேன். அப்படி இலக்கியத்தை பற்றி பேசும் பொழுது பொது சமூகத்தில் நிறைய பேர் வந்து இது மாதிரி ஒரு திருநங்கை கதையை இல்லைன்னா வந்துட்டு சமபால் ஈர்ப்பாளர்கள் கதையை வந்துட்டு எழுதிட்டு ஒரு இது போடுறது வழக்கம். சும்மா ஒரு சாதாரண ஒரு ஒரு கதையாக வந்து எழுதிட்டு போயிடுவாங்க. ஆனால் இந்த கதையை நான் வாசிக்கும் பொழுது உண்மையாகவே தோழர் வந்துட்டு அந்த நேசத்தை நேசத்தை எல்லாருக்கும் அளிக்கிறது, ஒரு அன்பை மற்றவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு பார்வையில் எழுதும் பொழுது எங்களை மிஸ் பண்ணாத இவர்களுக்கும் அன்பு தேவை அப்படின்ற ஒரு நோக்கில் பார்வையில் விடாமல் வந்துட்டு ஒரு இந்த கதையை இன்க்ளூட் பண்ணியிருக்கிறது வந்துட்டு ஒரு இன்க்ளூசிவிட்டியை நான் வந்துட்டு பார்க்குறேன். இந்த இடத்துல சமூகத்தில் நாங்களும் ஒரு அங்கமாக இருக்கிறோம் அப்படின்றத வந்துட்டு நான் புரிந்து கொள்கிறேன். ஸோ இந்த கதையை பற்றி நம்ம யோசிக்கும் பொழுது இந்த க தோழருக்கு முதல்ல வந்து இந்த கதையை எழுதுனதுக்கு எங்களை வந்துட்டு ஒரு ரெப்ரசன்டேட்டிவாக உள்ளுக்குள்ள இந்த பொது சமூகத்தில் இலக்கியத்தில் கொண்டு வந்ததுக்காக முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன் தோழர். என்னன்னா வந்துட்டு எங்களுடைய புத்தகம் இப்போ என்னுடைய நான் எழுதின கவிதை தொகுப்போட அட்டைப்படம் வந்து கொஞ்சம் பார்க்கறதுக்கு ஒரு திருநங்கை அந்த ஒரு மீசை தாடி வைத்த ஒரு ஷேவ் பண்ணால் எப்படி இருக்குமோ ஒரு பொட்டு வச்சு அப்படி இருந்தால் என்னோட முதல் புத்தகம் அப்படிப்பட்ட ஒரு அட்டைப்படத்தை கொண்டது. அந்த அட்டைப்படத்தை கொண்ட புத்தகத்தை இன்னமும் நிறைய பேர் வீட்டு வாசல் அலமாரியில வந்துட்டு வைக்க முடியாத சூழல் தான் இருக்குது. நிறைய தோழர்கள் சொல்லுவாங்க, பிடிஎஃப் இருந்தால் கொடுங்க, நாங்கள் ஃபோனில் வச்சு படிச்சுக்கிறோம். ஏன்னா புக்கு வாங்கினா வந்துட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக முடியாது. அப்போது இப்படிப்பட்ட சூழலில் எங்களை மாதிரியான இப்போ இந்த இந்த புத்தகத்தை நாலு பேர் வாசிக்கும் பொழுது கண்டிப்பாக இந்த கதையும் வாசிப்பாங்க. இப்போ வாசிக்கும் பொழுது எங்களை பற்றின ஒரு ஒரு சிந்தனையை போகிற போக்கில் வந்துட்டு இப்போ நம்ம அந்த சீட் பால் சொல்லுவோம் இல்லையா, எங்கள் பள்ளியில் என்ன பண்ணாங்க, இப்போ காமராஜர் பிறந்த நாளுக்கு அந்த சீட் பால்ஸை வச்சு விதைப்பந்தை வைத்து வந்துட்டு காமராஜரோட படத்தை வரைஞ்சாங்க. அதை மாணவர்கள் கொடுத்தாங்க, போகிற வழியில தூக்கி போட்டுட்டு போ அப்படின்னு. அந்த மாதிரி போகிற வழியில வந்துட்டு இந்த ஒரு கதையை நம்ம வந்து இந்த மனிதர்களுக்கு நம்ம கொடுக்கும் பொழுது, வாசகர்களுக்கு கொடுக்கும் பொழுது, எங்களை பற்றின எங்களை இவங்களும் இந்த சமூகத்தில் ஒரு அங்கம் தான் அப்படின்ற ஒரு சிந்தனையை போகிற போக்கில் ஒரு சீட்பால் மாதிரி அவங்க தூவி விட்டு போகிறாங்க. அந்த விதை வந்துட்டு கண்டிப்பாக ஒரு நாள் விருட்சமாகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்துட்டு எனக்குள்ள இருக்குது. இந்த கதையை தோழர் சொல்லும் பொழுது நீங்கள் வந்துட்டு தப் தவறுனா வந்து அங்கேயே பேசுங்க, இது நல்லா இருந்தாலும் அங்கேயே பேசிடுங்க, இல்லைன்னு நான் எப்படி எழுதுறதுன்னு தெரில, எனக்கு நான் இது எழுதியிருக்கிற மாதிரி எழுதியிருக்கிறேன் அப்படின்னாங்க. எனக்கு அதில் வந்துட்டு எந்த ஒரு தவறுமே படலை. அதில் ஒரே ஒரு விஷயம் வந்துட்டு ரொம்ப அழகாக நேர்த்தியாக வந்துட்டு எப்படி ஒரு வீட்டில் வந்து ஒரு திருநங்கை குழந்தை பிறந்து ஒரு திருநங்கை குழந்தை வளருமோ அந்த மாதிரியே அது எழுதியிருந்தாங்க. என்னன்னா வந்துட்டு இந்த பூ பூண்டு குழம்பு என்னுடைய டைரக்டர் இருக்காங்க. ஸோ நான் நாடகம் படிக்கும்போது பூண்டு குழம்பை பற்றி நாங்கள் எழுதுவோம். பூண்டு குழம்பு வந்துட்டு அந்த குழந்தை வந்து, நான் குழந்தைன்னு நீங்கள் மென்ஷன் பண்ணுறேன், என்னன்னா வந்து நாங்கள் எல்லாம் குயர் குழந்தைகள், பாலினம் மிஸ்ஜெண்டர் பண்ணக்கூடாது அப்படின்றது எங்களுக்கு தெரியும். அதனால தான் நான் வந்துட்டு என்னுடைய என்னுடைய உடையில வந்துட்டு எப்போவுமே வந்து ஷீஹர் அப்படின்ற ஒரு என்னுடைய ப்ரொனவுனை வந்து குத்திட்டே திரிவேன். நீ வந்து என்னுடைய வாய்ஸை வச்சோ என்னோட உருவத்தை வைத்தோ இல்லைன்னா என்னுடைய முக அமைப்பை வைத்தோ நீ வந்துட்டு என்னை வந்து ஆணுக்குரிய விழிச்சொல்லை வச்சு நீ கூப்பிடக்கூடாது. அப்போ என்னன்னு இதை கேட்குறாங்க எல்லாரும். நான் கேட்கும்போது சொன்னேன், நீ என்னை பெண்பாலுக்குரிய பெயரை வச்சு தான் கூப்பிடணும் அப்படின்றதுனால இது நான் வந்துட்டு குத்திக்கிறேன். பார்த்தாலே எல்லாரும் அப்படி கூப்பிட்றாங்க, அக்கான்னு கூப்பிட்றாங்க, அம்மான்னு கூப்பிட்றாங்க. இருந்தாலும் அவங்க என்னன்னு கேட்கும் பொழுது நான் ஒரு வாய்ப்பு கிடைக்குதுலையே எங்களை பற்றி சொல்லும் போது, அதனால இதை பயன்படுத்துகிறேன். அப்போ இங்கே இந்த இந்த இடத்துல வந்துட்டு தோழர் பயன்படுத்தின சொல்லாடல்கள் வந்து நான் படிக்கும்போது எனக்கு சுருக்கு சுருக்குன்னு குத்துச்சு. சி அந்த அந்த ஆறுசாமி அப்படின்றது வந்து ஒரு திருநங்கை, ஒரு தோழன் வந்துட்டு அவங்கள அவன் இவன் கூப்பிடும் போதெல்லாம் எனக்கு குத்தும். ஆனால் தோழருடைய பார்வை கரெக்டு, என்னன்னா அவங்க ஒரு கதையை எழுதுறாங்க அவ்வளோதான். ஆனால் அந்த இடத்துல ஒரு திருநங்கையா வாசிக்கும் பொழுது எனக்கு குத்துச்சு, ஐயோ என்னடா அவன் வந்து வாடா போடான்னு கூப்பிடுறானே, அவன் அவன் இவன் சொல்றானே அப்படின்னு. அப்போ அந்த ஆறுசாமிக்கு எப்படி வலிச்சிருக்கும் அந்த ஆறுசாமி கடைசியில் தீபிகாவா வ வருவா. தீபிகா அப்படின்றது வந்துட்டு எதனால் அந்த பேர் வச்சிங்கன்னு தெரியல, ரொம்ப அழகான பேர், ரொம்ப மாடர்னான பேர். ஸோ எனக்கு என்ன அப்படின்னா வந்துட்டு அந்த கதையில் அந்த பூண்டு குழம்புல வந்து ஒரு மாதிரி அந்த பூண்டு குழம்பு அப்படி அப்படி கரண்டி விட்டு ஆட்டுறதுலேயே ஒரு நளினம் இருக்குமா, அவங்க அதை சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அந்த பூண்டு குழம்பை கலருதுலேயே அந்த ஆறுசாமிக்கு வந்துட்டு ஒரு ஒரு நளினம் இருக்கும். இதெல்லாமே அவனுக்குள்ளவே பிறக்குது. இவங்க வந்துட்டு எல்லாமே நினச்சிக்கிறாங்க இது வந்துட்டு இவங்களை பார்த்து தான் வர்றது, இவங்களை அவங்க பொம்பளை புள்ள கூட பிறந்ததுனால இப்படி வந்துருச்சோ அப்படின்ட்டு அந்த தரணி நினச்சான். ஆனால் இல்லை, அவன் இயல்பாவே அப்படிதான், பிறக்கும் போதே அப்படிதான். இப்போ நான் பிறக்கும் போதே இப்படிதான். ஆறு வயசுல வந்துட்டு ஒருத்தன் என்னை பார்த்து கிண்டல் பண்ணுறான், என்னுடைய ஹவுஸ் ஓனர் பையன் உசு உசுன்னு சொல்கிறான். எதுக்கு அவன் உசு உசுன்னு சொல்கிறான் அப்படின்ட்டு பார்த்தா நான் வந்து இடுப்பை ஆட்டி ஆட்டி நடந்தேன் அப்படின்ட்டு, பெண் நடந்தார் போல் நான் நடந்தேன். என்னை வந்து சினிமா பாட்டு, அந்த பொழுதோடு கோழின்ற ஒரு பாட்டு வரும், பழைய பாடலில் திருநங்கையை காமிச்சிருப்பாங்க. அந்த பாடலை பாடி என்னை கிண்டல் பண்ணுவான், கூப்பிட்டு வச்சு என்னை பாடுவான். அப்போது இப்படிலாம் ஏன் பண்ணுறான்னு நான் சொல்லும் பொழுது, இயற்கையாகவே என்னுடைய பெண் தன்மை என்னுடைய கூட இருக்கிறதுனால அவனுக்கு அது கேலி கிண்டலாகப்படுது. நான் சொல்கிறது ரெண்டாயிரத்தில், ரெண்டாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுகளில். இப்போ ஒரு ஆறு வயசு குழந்தை ஒரு பெண் தன்மையோடு இருக்குதுன்னா அந்த குழந்தை கூட பார்க்காம கிண்டல் பண்ண ஒரு காலம் தான் அது. இங்கேயும் வந்துட்டு இந்த குழந்தை வந்து ஒரு கேலி கிண்டலை அனுபவிக்குது. நாங்கள் வந்துட்டு என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இந்த ஒரு தாலி வரம் வேண்டுகிற அந்த குஷ்பு பாட்டு இருக்கு இல்லையா, அந்த பாட்டு நான் வந்து ஒரு ஒரு எட்டு வயசுல என்ன பண்ணுவேன்னா, இங்கே பக்கத்து வீட்டு அக்காங்கெல்லாம் வந்துட்டு அந்த அந்தாட்சரி மாதிரி விளையாடுவாங்க. அவங்க வந்துட்டு இது பண்ணி ஏதாவது ஒன்று பண்ணணும். அப்போ என்னுடைய டேர்ன் வரும்போது அந்த பாட்டை போட சொல்லுவேன். நான் என்ன பண்ணுவேன்னா, அந்த சாமி மாதிரி ஆடுவேன். ஸோ சின்ன வயசில் ஒரு ஒரு அறியாத இது, இப்போ நம்ம அம்பேத்கர் பெரியாரெல்லாம் நம்மளுக்குள்ளே வராத முன்னாடி அப்படி வந்துட்டு ஆடும் பொழுது, இப்போ நான் இங்கே படிக்கும்போது அந்த ராத்திரி நேத்து பூஜையில் அந்த பாட்டு வரும்போது அவன் வந்துட்டு ஒரு மாதிரி ஆடனா அப்படின்ட்டு தோழர் எழுதியிருப்பாங்க. அப்போது எங்களுக்குள்ளே இருக்கிற அந்த பெண்மையை நாங்கள் வெளிக்கொணர்றதுக்கு ஏதாவது ஒரு பாடல் எங்களுக்கு தேவைப்படுது, ஏதாவது ஒரு இடம் தேவைப்படுது, ஏதாவது ஒரு ஒரு மறைவான ஒரு இடம். நான்லாம் போயிட்டு என்ன பண்ணுவேன்னா, பக்கத்து வீட்டு பொம்பளை பசங்களோட போயிட்டு சொப்பு சோமா விளையாடுவேன். இன்னமும் அடி வாங்கினதெல்லாம் ஞாபகம் இருக்கு, நல்லா பழுக்க காய்ச்சி பட்டக்ஸ்லேயே வச்சதெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கு. ஆனால் அவ்வளோ கஷ்டத்துலேயும் வந்துட்டு இப்போ எங்கள் அப்பா அப்படி கிராஸ் பண்ணாருன்னா நான் கடைக்காரன், இல்லைன்னா நான் அம்மா. எப்போ நான் சின்ன பையனாக இருக்கும்போது கடைக்காரனா இருந்தால் ஆம்பளை ஆம்பளை தான் கடைக்காரனாக இருப்பான் இல்லையா. ஸோ இப்படிப்பட்ட விளையாட்டுகளை, இப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பங்களை வந்துட்டு நாங்கள் சின்ன வயசில் எங்களுக்காக நாங்கள் உருவாக்கி கொள்ளும் பொழுது, எங்களுடைய பெண்மையை நாங்கள் வெளிக்காட்டு கொள்ளும் பொழுது அந்த ஒரு இடங்கள் தான் தேவைப்பட்டது. இங்கே ஆறு ச தீபிகாக்கும் வந்துட்டு, இனிமேல் தீபிகா தான் சொல்லணும், தீபிகாக்கும் வந்து அப்படிப்பட்ட இடங்கள் வந்து அமையலை. ஒரு வீட்டு சூழலில் வந்துட்டு எனக்கு ரொம்ப சி அது நான் நானாவே பார்த்தேன், அதை என்னையாவே பார்த்தேன். அந்த கதையை வாசிக்கும் பொழுது சி என்னடா இது இப்படி, அந்த குழந்தை எப்படி கஷ்டப்பட்டிருக்கும் இல்லையா, அவங்க பொண்டுக பைய அப்படின்னு சொல்லும் பொழுது அது மதுரை அந்த இதுலலாம் வந்துட்டு இங்கே நம்மளாம் வந்து பொட்டை அப்படின்றாங்க, ஒரு நம்பரை வச்சு கிண்டல் பண்ணுறாங்க. ஆனால் வந்து அந்த சைடெல்லாம் பொண்டுக பையன் அப்படின்னு வாங்கலாம். ஸோ நான் அந்த சைடு, நான் சென்னையில் பிறந்து வளர்ந்ததுனால தோழர்கள் சொல்லி தெரியும் எனக்கு. அப்போ அந்த சொல் வந்து அந்த குழந்தை எவ்வளோ தச்சிருக்கும், இந்த மனசு எவ்வளோ தச்சிருக்கும், அதை தாண்டி ஒரு சொல்லு தாங்காத அந்த குழந்தை வீட்டை விட்டு வெளியே போகுது அப்படின்னும் பொழுது அதை சொன்னது அவங்க அம்மா.
இதெல்லாம் வந்துட்டு அப்போ ஒரு அவங்க அது ஒரு தோழர் ஒரு எழுதியிருப்பாங்க, பச்சை ரணமாக இன்னுமே எனக்கு ஆறாம கிடக்கு அப்படின்னுவாங்க. அது என்னதான் நீங்கள் உங்கள் அம்மா தானம்மா உங்கள் அப்பா தானே சொன்னார் அப்படின்னாலும் கூட மனசை குத்துகிற அந்த ஒரு நம்ம தீயினால் சுட்ட புண்ண திருக்குறள் தான் எனக்கு ஞாபகம் வரும். என்னதான் சொன்னாலும் வந்துட்டு அது வடு இருக்கும் இல்லையா, ஆனால் அந்த பச்சை ரணமாக இருக்குன்னு அந்த வார்த்தையை நான் எடுத்துக்கிறேன் தோழர், ரொம்ப என்னோட கவிதைகளை பயன்படுத்தலாம் அப்படின்ட்டு. பச்சை ரணமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது நான் அதை யோசிச்சு பார்க்குறேன். ஒரு பச்சை புண்ணு இன்னுமே ஆறாத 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 காலங்காலமாக அந்த குழந்தை வளர்ந்து ஒரு சாமியாராக இருக்குது அப்படின்னு சொல்லும் போது கூட அது அந்த அந்த குழந்தைக்கு வந்துட்டு அது இன்னுமே ஆறாமல் இருக்கும் பொழுது எப்படிப்பட்ட வலி அந்த குழந்தை நாள் முழுக்க தாங்கியிருக்கேன். எங்கள் ஆத்தா என்னை பெத்தவளே என்னை பொட்டேன்னு சொல்லிட்டாளே அப்படின்னும் பொழுது அந்த குழந்தை இன்னுமே வந்து தாங்க முடியாத ஒரு ஒரு துயரத்தில் இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அவனுடைய நண்பன் வந்துட்டு கூப்பிட்டுட்டு போகிறான், நீ வருவ கண்டிப்பாக வா அப்படின்னு. இந்த நிச்சயம்ன்ற சொல் வந்து அவங்க அக்கா ஒரு அவங்க அக்காவை சொல்லி ஆகணும், செல்வி அக்கா அப்படின்ட்டு அவனுக்காக காத்திருக்கிற எத்தனையோ செல்விகள் இன்னமும் இருக்கிறாங்க. என்ன மாதிரி திருநங்கைகள் சமூகத்தில் இருக்கும் பொழுது அவங்களுக்காக வீட்டுக்கு வந்துட மாட்டானா, வீட்டுக்கு அவன் வந்துட மாட்டானா அப்படின்னு காத்திருக்கிற செல்விகள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஸோ நிறைய விஷயங்கள் நான் வந்துட்டு எழுதி வச்சிருந்தேன். ஆனால் வந்து இங்கே எழுதி வச்சதை தாண்டி தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். என்னன்னா இந்த ஒரு கதை வந்து இன்னமும் இது ட்ராவல் பண்ணோம் நாங்களாம். இப்போ நான் யோசிச்சுட்டேன், ஓகே இது ஒரு நாடகமாக போட்டால் எப்படி இருக்கும், இது மேடை நாடகமாக எடுத்துகிட்டு வந்தால் எப்படி இருக்கும். இது ஆனால் தோழர் எனக்கு ஒரே ஒரு ஒரு வேண்டுகோள், இது இந்த கதையை நீங்கள் வந்து ஒரு நாவலாக எழுதுங்கன்ற இந்த கதையோட தொடர்ச்சி வேணும். ஏன்னா இந்த தீபிகா வந்துட்டு அந்த வருவா அப்படின்ற ஒரு சொல்லிட்டு போயிட்டாலும் கூட அதனுடைய தொடர்ச்சி தீபிகா என்ன ஆனா, தீபிகா அவங்கள சந்திக்கும் போது அந்த பச்சை ரணத்தோடு போயிட்டு அவங்க அவங்க ஆத்தால சந்திக்கும் பொழுது அவங்க அம்மா என்ன பண்ணாங்க அப்படின்றதெல்லாம் அது வந்துட்டு ஒரு இதோட சீக்குவல் வரணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரியான கதைகள் இப்படிப்பட்டதான இந்த புத்தகங்களில் வந்து பொது சமூகத்துக்குள்ளாக கொண்டு சேர்க்கும் பொழுது ஒரு நேர்மறையான சிந்தனையும் சமூகம் என்னும் இந்த சாக்கடையில வந்து நாங்கள் நீந்தி கொண்டிருக்கிற, தத்தளித்து கொண்டிருக்கிற, உயிர் பிழைக்கவே முடியாது என்ற ஒரு நிலையில இருக்கிற எங்களுக்கு தூக்கி விடுற ஒரு எறும்புக்கு கிடைத்த ஒரு அரச மர இலை போல இந்த மாதிரியான கதைகளும் இந்த மாதிரியான இலக்கியங்களும் வந்து இலக்கிய சமூகத்துல வர வேணும். அது மட்டும் இல்லாம நாங்கள் எழுதுகிற குயர் மக்களாலேயே திருநங்கை மக்களாலேயே படைக்கப்படுகிற இலக்கியங்களும் பொது சமூகத்துக்குள்ளாக வரணும் அப்படின்றது என்னுடைய பெரும் ஒரு இதுவாக இருக்குது. இந்த நான் அவனுடைய நண்பன் வந்துட்டு கூப்பிட்டுக்கிட்டு வீட்டுக்கு போயிடுவாப்புல, ரொம்ப அழகாக எழுதியிருந்தாங்க. அது ஒரு மெட்டாஃபர் மாதிரி இருந்துச்சு எனக்கு.
அவனுடைய சட்டை வந்து காற்றோடு சண்டை போட்டு கொண்டிருக்கிறது அப்படின்ட்டு. அப்படியே பைக்கில் போயிருப்பான்னு நினைக்கிறேன். காற்றுல அந்த சட்டை வந்து அப்படியே ஆடிச்சான். அவன் அந்த சட்டை சண்டை போட்டுச்சு, அவனுக்கு வலிச்சுது அப்படின்னாங்க. நிச்சயமா ச காற்றுல ச சண்டை போடுறதாலே வலிச்சிருக்கும்? கண்டிப்பா இல்லை. அவனுடைய மனது தன்னுடைய நண்பன் வீட்டுக்கு வரலையே அப்படின்ற ஒரு வலியால அவனுக்கு அந்த வலியோடு தான் அவன் போயிருக்கிறான். தீபிகா நிச்சயம் வந்து மீண்டும் வருவாள் ஒரு நாவலாக. நன்றி.